கார் பார்க்கிங்காக கொடுக்குற இடம் தான் வடகிழக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். அதில் எல் ஷேப்பில் வந்து காலி இடம் இருக்கும். வீடை வந்து சதுரமாக அமைச்சிருவாங்க, இல்லை செவ்வகமாக கட்டிடுவாங்க. அந்த எல் ஷேப்பில் விடக்கூடிய இடம் தான் வெட்டுப்பட்ட இடம் அப்படின்னு சொல்லி நாங்கள் எடுத்துக்கிறோம். இதே போல தான் அக்னி பகுதியாகட்டும், வாயு மூலையாகட்டும், இல்லை நைருதி மூலை. வடமேற்கு பகுதியும் தென்கிழக்கு பகுதியும் இரண்டு திசைகளை மட்டும் வாஸ்துப்படி சரியாக அமைச்சுக்கிட்டீங்கன்னா அந்த வீட்டில் வசிக்கக்கூடிய ஆண் குழந்தைகள் அப்படிங்கிறவங்க ரொம்ப நல்லா இருப்பாங்க. இதே ஒரு வீட்டுக்கு நீங்கள் மேற்கு நடுப்பகுதி வாசல் கொடுத்தீங்கனாலும் அந்த வீட்டில் இருக்கக்கூடிய ஆண் மகன் அப்படிங்கிறவர்
Temple Xpress நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாஸ்து சம்பந்தமான பல்வேறு தகவல்களை வழங்குவதற்காக தன்னுடைய பொன்னான நேரங்களை ஒதுக்கி நம்மளோட இணைஞ்சிருக்காரு ஸ்ரீ சர்க்குரு வாஸ்து தங்கதுரை ஐயா அவர்கள். ஐயா அவர்களை வரவேற்கிறோம். சார் வணக்கம்.
குருவாழ்க, குருவே துணை.
நீங்க தந்த நிறைய தகவல்களால நிறைய பேர் பலன் பெற்றிருக்காங்க. அதுல ஒரு அருமையான விஷயம் சொல்லிருந்தீங்க, எந்த ஒரு விஷயத்திற்கும் சரியான நபரை தேர்ந்தெடுக்கிறது தான் நாம செய்யற முதல் முயற்சி அப்படின்னு சொல்லிட்டு. இப்ப நம்ம தொடர்ந்து பல நிகழ்ச்சிகள்ல கூட சொல்லியிருக்கோம். நம்ம இந்த வடகிழக்கு மூளை பத்தி நிறைய சொல்லியிருக்கீங்க. இந்த வடகிழக்கு மூளை வெட்டுப்படுதல் அப்படிங்கிற ஒரு வார்த்தை கூட நீங்க ஐயா பயன்படுத்திருக்கீங்க. பொதுவா இந்த மாதிரி வாஸ்து தெரிஞ்சவங்களுக்கெல்லாம் உங்களுக்கு அந்த வார்த்தை அப்படிங்கிறது வந்து ஒரு மிக எளிமையான ஒரு வார்த்தையா இருக்கும். எங்களை மாதிரி ஆளுங்களுக்கு வெட்டுப்படுதல்னா என்ன அப்படிங்கிறதே தெரியாம கூட இருக்கும். அது பத்தின ஒரு நல்ல விளக்கம் கொடுத்தீங்கன்னா இன்னும் கூட அவங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும்.
இப்போது வடகிழக்கு வெட்டுப்படுறது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பொதுவாகவே இந்த கார் நிப்பாட்டுறதுக்காக இந்த ஃபோர்டிகோ அப்படின்னு சொல்லி கொடுப்போம்.
ஆமாங்க, ஆமா.
அப்போ ஒரே ஒரு பில்லர் மட்டும் கொடுத்துட்டு இந்த கிழக்கு பகுதி மட்டும் வளர்ந்துருக்கும், அப்போ வடக்கு பகுதி வளர்ந்துருக்கும். அதுதான் அந்த கார் பார்க்கிங்காக கொடுக்குற இடம் தான் வடகிழக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். அதில் எல் ஷேப்பில் வந்து காலி இடம் இருக்கும். வீடை வந்து சதுரமாக அமைச்சிருவாங்க, இல்லை செவ்வகமாக கட்டிடுவாங்க. அந்த எல் ஷேப்பில் விடக்கூடிய இடம் தான் வெட்டுப்பட்ட இடம் அப்படின்னு சொல்லி நாங்கள் எடுத்துக்கிறோம். இதே போல தான் அக்னி பகுதியாகட்டும், வாயு மூலையாகட்டும், இல்லை நைருதி மூலை, தென்மேற்கு கன்னி மூலை இந்த பகுதியாகட்டும், இதுதான் வெட்டுப்பட்ட பகுதின்னு சொல்லி சொல்கிறோம். அப்போது இந்த வெட்டுப்பட்ட பகுதிகளை வந்து நல்லது கொடுக்குமா இல்லை தீமைகள் கொடுக்குமான்னு நிறைய சந்தேகங்கள் இருக்குது, நிறைய குழப்பங்களும் மக்கள்கிட்ட இருக்குது. அப்படிலாம் பயப்படணுங்கிற அவசியமே கிடையாது. வெட்டுப்பட்ட பகுதிகள் வந்து எல்லா பகுதிகளுமே தவறான ஒரு செயல்களை, தவறான ஒரு விஷயங்களை கொடுக்காது, நடக்காது. எந்தெந்த இடம் கொடுக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, வாயுமுலை வெட்டுப்பட்ட பகுதி அப்படிங்கிற இடம் வந்து ஒரு சில தவறுகளை கொடுத்தாலும் ஒரு சில கெடுதல்களை கொடுத்தாலும் பார்த்தீங்கன்னா நிறைய நன்மைகளையும் செய்யும். இதே அக்னி பகுதி அப்படின்னு சொல்லி எடுத்தீங்கன்னா, அக்னி பகுதி வெட்டுப்படுறது தான் மிகப்பெரிய அளவில் பாதிப்பு கொடுக்கும். ஏன்னா அக்னி பகுதி தான் ஒரு மனிதனோட பவர்ஃபுல்லான இடம் அப்படிங்கிறது அக்னி தான். பேச்சு, சொல்லு, அரசு, அரசியல்னு தொடர்ந்து நம்ம சொல்லிக்கிட்டே வந்துட்டு இருக்கோம். அப்போ அந்த பகுதிகள் வெட்டுப்பட்டுருச்சு அப்படின்னாலே ஒரு மனிதனை வந்து செயல்பட முடியாத அளவுக்கு முடைக்கிறோம், பேச முடியாத அளவுக்கு முடைக்கிறோம். அப்போது தென்கிழக்கு பகுதி அப்படிங்கிறது வெட்டுப்பட்டுச்சுன்னா பொதுவாக அந்த வீட்டில் தீ விபத்துக்கள், இப்போ திருட்டுக்கள், அதே மாதிரி திடீர் மரணங்களை கொடுக்கறது எல்லாமே தென்கிழக்கு பகுதி தான். ஆமாம், அப்போது தென்கிழக்கு பகுதி வெட்டுப்பட்டாலே அந்த வீட்டில் கம்பல்சரி திருட்டு அப்படிங்கிறது வந்துடும். திருட்டு நடந்த வீடுகள் எல்லாமே தென்கிழக்கு பகுதி வெட்டுப்பட்டதாக இருக்கும். இது நீங்கள் ஆய்வு செய்து பார்த்தா தெரியும். நீங்கள் ஒரு வீட்டில் ஒரு திருடை வந்து திருடுறான்னா எல்லா வீட்லேயும் திருட மாட்டான். நிறைய வீடுகள்லாம் பார்த்தீங்கன்னா சும்மா சிம்பிளாக விட்டுருப்பாங்க. சுற்றிலும் காம்பவுண்ட் சோறு தான் இருக்கும், எதுவுமே இருக்காது. அங்கே திருடனே வரமாட்டான். கோடிக்கணக்கில் பணமே வச்சிருந்தாலும் ஒருத்தனும் வரமாட்டான். ஒரு சில வீடுகள்லாம் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக வீடை சுற்றி மிகப்பெரிய அளவில் காம்பவுண்ட் சுவர் இருக்கும். அதுக்குள்ளேயும் சேஃப்டிக்காக கம்பி வலை போட்டு வச்சுருப்பாங்க, எல்லாமே பண்ணி வச்சுருப்பாங்க. அந்த இடத்துல தான் இந்த திருட்டுக்கள் நடக்கும். அந்த மாதிரி இடத்துல பார்த்தீங்கன்னா இவங்களை அறியாமையே இவர்களுடைய பணங்கள் எல்லாமே வெளியில் போகும். நீங்கள் அரசு வந்து ஒரு ரைடு விட்டு பணம் எடுக்கிறாங்கனாலே அந்த மாதிரி வீடுகளில் தான் இருக்கும். நீங்கள் தென்கிழக்கு ஃபுல்லாமே கிரில் மாதிரி போட்டிருப்பாங்க. போட்டு தெற்கு பகுதி ஃபுல்லாக கிரில்லு, கிழக்கு பகுதியில் ஒரு பாதிக்கு கிரில் போட்டு அடைச்சி வச்சுருக்காங்கன்னு வச்சுக்கலேன். அந்த பகுதியில் கம்பல்சரி வந்து நீங்கள் ரைடு அப்படிங்கிறது ஏற்பட்டுரும். ஏதோ ஒரு வகையில் உங்களுடைய வருமானம், உங்களை நீங்கள் சம்பாதிச்ச பணம் வந்து உங்களை விட்டு கை விட்டு வெளியில் போகும். அதுதான் அந்த தென்கிழக்கு பகுதி வந்து செய்யும். இந்த வெட்டுப்பட்டதும் செய்யும், அல்லது க்ளோஸ்டும் செய்யும். அப்புறம் இந்த தென்கிழக்கு பகுதி வந்து இன்னும் ஒரு சில விஷயங்களை வந்து நல்ல விஷயங்களும் செய்யும். தென்கிழக்கு வெட்டுப்பட்டு தென்மேற்கு தெற்கு வளருதுன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு வீட்டுக்கு தென்மேற்கு தெற்கு வளர்ந்து வடகிழக்கு கிழக்கு வளர்ந்தால் அது தென்கிழக்கு வெட்டுப்பட்ட அமைப்பு. இந்த மாதிரி இடங்கள்ல வந்து என்ன நன்மைகள் கொடுக்குன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒரு தொழிலதிபராகவோ இல்லை சாதாரணமாக ஏதாவது ஒரு நிறுவனங்களை வச்சு நடத்துகிற மாதிரி இருந்தாங்கன்னா, இந்த கிராம சைட்லேயோ இல்லை டவுன் ஏரியாவில் இருந்தாங்கன்னா, இந்த சின்ன சின்ன வியாபாரிகள், சின்ன சின்ன தொழில் செய்யக்கூடியவர்கள்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த வரக்கூடிய வருமானத்தை கொண்டு இந்தாப்பா நீ ஏதோ ஒரு வட்டி போட்டு கொடுன்னு சொல்லி அவங்ககிட்ட கொடுப்பாங்க. அந்த வீட்டோட உரிமையாளர் கொடுப்பாங்க. அப்போ நீங்கள் ஒரு விஷயத்தை வந்து வெட்டுப்பட்டிருக்கு தப்புன்னு மட்டும் எடுத்துக்க முடியாது. நல்லது நடக்கும். நீங்கள் என்ன தொழில் செய்கிறீங்க, நீங்கள் உங்களுடைய குழந்தைகள் ஆண் பெண் என்ன, வெளியூர் வெளிநாட்டில் செய்கிறீங்களா, இல்லை உங்கள் மனைவி வேலைக்கு போகிறாங்களா, இல்லை நீங்கள் மட்டும் அந்த வீட்டுடைய உரிமையாளர் மட்டும் வேலைக்கு போகிறாங்களான்னு பார்த்துட்டு அதுக்கு தகுந்தால் போல தான் நம்ம வாஸ்து அமைப்பு கொடுக்கணும். எடுத்த உடனே நம்ம வந்து வெட்டுப்பட்டா தப்பு, ஈசானியை வெட்டுப்பட்டா தப்பு பொதுப்படையாக சொன்னாங்கன்னா அது முற்றிலும் தவறு. அதை நினச்சி மக்களும் பயப்படணுங்கிற அவசியம் கிடையாது. எப்போவுமே vasthu பார்க்கணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணிட்டீங்கன்னா உடனே vasthu பார்த்துருங்க. ஏன்னா நம்மளுடைய எண்ண அலைகள் தான் நம்மளுடைய வாழ்க்கையை தீர்மானிக்கும். நீங்கள் வீடு கட்டணும்னாலும் ஒரு 10 இன்ஜினியர் ஆகட்டும், இல்லை ஒரு 10 கொத்தனார் ஆகட்டும், மேஸ்திரி ஆகட்டும், எத்தனை வரைபடங்கள் வரைந்து கொடுத்து வீட்டை வடிவமைச்சு கொடுத்தாலும் கூட, இன்றைக்கி ஆர்கிடெக்ட்லேருந்து எல்லாம் யார் பண்ணாலும் கடைசியாக தீர்மானிக்கக்கூடியது யாருன்னா அந்த வீட்டோடைய தலைவர். நம்மளுடைய எண்ணங்கள் தான் ஒரு இடத்துல வந்து எந்த இடத்துல பூஜை அறை வரணும், எந்த இடத்துல வந்து நமக்கு படிப்புக்கூடிய அறை வரணும், எந்த இடத்துல வந்து கிச்சன் வந்து எவ்வளோ பெருசு கொடுக்கணும், எங்கே டிவி மாட்டணும் அப்படிங்கிறது எல்லாத்தையுமே நம்மளுடைய எண்ண அலைகள் தான் தீர்மானிக்குது. அப்போது நம்ம எண்ண அலைகளை ஒழுங்குபடுத்தக்கூடிய இடம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கிழக்கு, ஈசானியமும் இந்த அக்னியும் இரண்டும் தொடர்புடைய அந்த தென்கிழக்கும் கிழக்கு பகுதியை தீர்மானிக்கும். ஓகேங்களா? அப்போது இந்த தென்கிழக்கு பகுதி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பகுதி தான். இருந்தாலும் பயப்பட வேண்டியதில்லை. வெட்டுப்பட்டுச்சு அப்படிங்கிறது நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அப்படி உங்களுக்கு தவறான ஏதாவது நடந்திருந்தால் ஒரு vasthu நிபுணரை வச்சு சரி பண்ணாலே சிறப்பாக இருக்கும்.
சரி, எப்பொழுதுமே உங்க நிகழ்ச்சியில நீங்க சொல்றது வாஸ்துவை பத்தி புரிதல் மட்டும் வேணாம், இந்த vasthu சொல்லக்கூடிய நபர் சிறந்த நபரா இருக்கணும் அப்படின்னு சொல்றீங்க. அப்போ நீங்க ஒரு சிறந்த நபரா எங்களுடைய பார்வையில தெரியும் போது கண்டிப்பா உங்களை மாதிரியான சிறந்தவர்களால் தான் இன்னும் வாஸ்தில் சிறந்தவர்களை உருவாக்க முடியும். அப்ப கண்டிப்பா நீங்க தான் எங்களுக்கு ஒரு குருவா இருக்கணும். உங்களுக்கும் மிகச்சிறந்த ஒரு குரு இருப்பாரு. அதை பத்தி எங்களோட பகிர்ந்துக்கங்க. எப்படி நாங்களும் இதுல பயிற்சிகள்லாம் எடுத்துக்கலாம்னு சொல்லுங்க.
நிச்சயமாக நான் கிட்டத்தட்ட ஒரு 5 குருமார்கள்ட்ட படித்தேன் இந்த vasthu. அதில் வந்து இப்போ 3 குருமார்கள் வந்து இல்லை, 2 நபர்கள் இப்போ இருக்கிறாங்க. அதில் வந்து நான் பயணித்தது, நீண்ட காலம் பயணித்தது, என்னோட பயணித்தவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மதிப்புக்குரிய ரவிரமணா அவர்கள் தான். அவர் என்னோட சிறந்த நண்பர். சமீப காலத்துக்கு முன்னாடி அவர் இறந்துட்டார். ஸோ அவர் வந்து vasthu வகுப்பு எடுத்துகிட்டு இருந்தார். இப்போது நானும் இப்போ vasthu வகுப்பு அடுத்த மாதத்துலேருந்து எடுக்க போகிறேன். அதுக்கு பார்த்தீங்கன்னா அவரோட பயணித்த அனுபவங்களும் என்னோட அனுபவங்களையும் சேர்த்து தான் இந்த vasthu வகுப்பில் நான் எடுக்க போகிறேன். அவர் வகுப்பில் என்னென்ன டூல்லாம் கொடுத்தாங்களோ அதே போல் என்னோட வகுப்புலையும் என்னோட அனுபவத்தில் நான் பார்த்த வாஸ்துல என்னென்ன நுணுக்கங்கள் இருக்குது, என்னென்ன சூட்சமங்கள் இருக்குது, இதுவரை புத்தகங்களில் சொல்லப்படாத நிறைய விஷயங்கள் இந்த வாஸ்துல இருக்குது. அதை அனைத்தையுமே அனைவருக்கும் கற்றுக் கொடுக்கணும்னு எனக்கு ஆசை. அதுவும் குறைந்த ஒரு கட்டணத்தில் கற்றுக் கொடுக்கணும்னு ஆசை. அதை வந்து அடுத்த மாதம் 8ஆம் தேதி நான் வாஸ்து வகுப்பு எடுக்கிறதா இருக்கேன். அதில் கண்டிப்பாக வகுப்பில் சேர்ந்து பயனடைங்க.
அப்போ ஒரு வீட்டினுடைய வாஸ்து அப்படிங்கிறது இன்னைக்கு இருக்க காலகட்டத்துல பொருளாதாரத்தை தருதா, மனமகிழ்ச்சியை தருதா, இதெல்லாம் ஆரோக்கியத்தை தருதா, இதெல்லாம் தாண்டி நம்மளுடைய அடுத்த தலைமுறைய தீய பழக்கங்கள்லாம் இல்லாம ஒரு நல்ல ஒரு குடிமகனா இந்த இப்ப உலகத்துக்கு தருமா அப்படிங்கிற ஒரு பெரிய பயம் தான் எல்லாருக்கும் இருக்கு. அப்போ இந்த வளர்ந்து வரும் குழந்தைகள் ஒரு தீய பழக்கம்லாம் இல்லாம நல்ல குழந்தைகளா வளர்ந்து வரணும் அப்படின்னா இந்த வாஸ்துக்கும் இந்த வீட்டுல இருக்கிற பிள்ளைங்க தடுமாறி தடமாறி போறதுக்கும் என்ன தொடர்பு இருக்கு? எந்த திசை பாதிக்கப்படும் போது அந்த வீட்டு பிள்ளைங்க இப்படி ஆயிடுறாங்க?
நீங்கள் இப்போ குழந்தைகள்னு பேசுகிறப்போ 2 பேரும் எடுக்கணும், ஆண் பெண். இப்போது ஆண் குழந்தைகள் அப்படின்னு சொல்லி எடுப்போம் நம்ம. ஆண் குழந்தைகள் அப்படின்னாலே பொதுவாகவே கிழக்கு பகுதி தான் நம்ம ஆணுக்கானது, சூரியனுக்கானது எடுக்கிறோம். இப்போது கிழக்கு பகுதியில் வந்து உச்ச வாசல் அப்படிங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா அக்னி. நீங்கள் தென்கிழக்கு கிழக்கு பகுதியில் ஒரு தலைவாசல் வச்சீங்கன்னா அந்த வீட்டில் இருக்கக்கூடிய ஆண் பிள்ளைகள் வந்து சொன்னபடி கேட்க மாட்டாங்க. ஏன்னா அவங்க உச்ச பவர் எனக்கு எல்லாமே தெரியுமா. ஆமாம். அதே போல் இதுக்கு அப்படியே நேர்கோட்டில் பார்த்தீங்கன்னா மேற்கு பகுதி, ஒரு இடத்துக்கோ இல்லை வீட்டுக்கோ மேற்கு பகுதியிலேருந்து ஒரு என்ட்ரன்ஸ், இல்லை தென்கிழக்கு கிழக்கு பகுதியிலேருந்து ஒரு என்ட்ரன்ஸ் கொடுத்தீங்கன்னா அந்த வீட்டில் இருக்கக்கூடிய ஆண் குழந்தைகள் வந்து வீணாக போயிடுவாங்க. ஏன்னா இவனுக்கு வந்து இந்த அக்னி பகுதி கிழக்கு நீச்ச பகுதின்னு சொல்லுவோம், மேற்கு வடமேற்கு மேற்கு உச்சப்பகுதி, இது ரெண்டுமே சேர்றப்ப என்ன ஆகுன்னா இவன் வந்து அபரிவிதமான ஒரு நம்பிக்கை அவனுக்குள்ளே ஏற்பட்டு எது செஞ்சாலும் தப்பு செஞ்சாலே நான் நல்லா கரெக்டாக பண்ணுற மாதிரி ஒரு எண்ணத்துக்கு இவன் வந்துடுறான். அதனால இந்த இரண்டு பகுதி, வடமேற்கு பகுதியும் தென்கிழக்கு பகுதியும், இரண்டு திசைகளை மட்டும் வாஸ்துப்படி சரியாக அமைச்சுக்கிட்டீங்கன்னா அந்த வீட்டில் வசிக்கக்கூடிய ஆண் குழந்தைகள் அப்படிங்கிறவங்க ரொம்ப நல்லா இருப்பாங்க. இதே ஒரு வீட்டுக்கு நீங்கள் மேற்கு நடுப்பகுதி வாசல் கொடுத்தீங்கனாலும் அந்த வீட்டில் இருக்கக்கூடிய ஆண் மகன் அப்படிங்கிறவர் காதல் வயப்பட்டுருவார். அவர் வீட்டை தாய் தந்தையை மீறி வேறொரு இப்போ ஜாதி மதம் அப்படின்னு சொல்லி கடந்து நம்ம வரணும்னு நினைக்கிறோம், இருந்தாலும் இன்னும் அந்த ஜாதி அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் இருக்கும். இது வந்து ஜாதி விட்டு ஜாதியை திருமணத்தை வந்து தென்கிழக்கு கிழக்கும் மேற்கு நடுப்பகுதியும் இதை ஏற்படுத்தி கொடுத்துரும், கலப்பு திருமணத்தை ஏற்படுத்தி கொடுத்துரும். அதனால் நீங்கள் வீட்டை வந்து சரியான வாஸ்து முறையில் மேற்கும் கிழக்கு பகுதியும் சரியாக அமைச்சிட்டிங்கன்னா இந்த ஆண் குழந்தைகளுக்கு வந்து தொழிலாகட்டும் இல்லை திருமண வாழ்க்கையாகட்டும் ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதே போல் தென்கிழக்கு நீச்ச வாசல் அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டாலே அந்த வீட்டில் அந்த பையனுக்கு வந்து திருமண வாழ்க்கையில் பெருசாக ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்காது. அதே போல தான் இந்த படிப்புலையுமே பார்த்தீங்கன்னா சரியாக படிக்க மாட்டார். ஏன்னா எனக்கு எல்லாமே தெரியும்னு இவனுக்கு தான் அபரிவிதமான அறிவு கொடுத்துருதே, எதை சொன்னாலும் எனக்கு தெரியுமா. திருமண வாழ்க்கைக்கும் ஒத்து வர மாட்டான், படிப்புக்கு ஒத்து வர மாட்டான், தொழிலுக்கும் ஒத்து வர மாட்டான். ஆனால் மிகப்பெரிய அறிவாளியாக இருப்பான். இப்போது பெண் குழந்தைகளுக்கு எப்படின்னு பார்த்தீங்கன்னா வடமேற்கு திசை முழுக்க முழுக்க அவங்கள வந்து ஆட்டி வைக்கிறது இந்த வடமேற்கும் வடமேற்கு வடக்கும் தெற்கு திசையும் தான். இப்போது ஒரு வீட்டிற்கு தெற்கு நடுப்பகுதியில் ஒரு தலைவாசல் கொடுக்குறீங்க, அது உச்சவாசல்னு சொல்லுவோம். நம்ம உச்சவாசல்னு எடுத்துக்கலாம், இல்லை நடுப்பகுதின்னு எடுத்துக்கலாம். தெற்கு பகுதியில் கொடுத்து வடமேற்கு வடக்கு நீச்ச வாசல் கொடுத்தீங்கன்னாலும் அந்த வீட்டில் வசிக்கக்கூடிய பெண் குழந்தைகள் வந்து காதல் திருமணம் செஞ்சுக்குவாங்க. வடமேற்கு வடக்கு வாசல் கொடுத்தீங்கன்னா இந்த பெண் குழந்தைகள் வந்து ஒன்றுக்கும் மேற்பட்ட திருமண வாழ்க்கைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். அதே போல் தவறான எண்ணங்களையும் தவறான தொடர்புகளையும் தவறான நம்பிக்கைகளையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியது இந்த வடமேற்கு வடக்கு வாசல். இப்போ ஒரு பொண்ணு லவ் பண்ணுற பொண்ணு வடமேற்கு வடக்கு வாசலில் வீட்டில் வசிச்சுன்னுச்சுன்னா அந்த பொண்ணு நீங்கள் என்ன சொன்னாலும் அந்த லவ் விட்டு வெளியில் வராது. இவங்க எடுக்கிற முடிவில் இவங்க வந்து பின்வாங்கவே மாட்டாங்க பெண் குழந்தைகள், வடமேற்கு வடக்கு வாசல் வீட்டில் இருக்கக்கூடிய பெண் குழந்தைகள். அப்போ நீங்கள் வந்து என்னதான் இந்த புள்ள அறிவுல உயர்ந்திருந்தாலும் படிப்பில் உயர்ந்திருந்தாலும் இன்னைக்கு லட்சங்களில் வருமானங்கள் வாங்கக்கூடிய பெண் குழந்தைகளாக இருந்தாலும் கூட இந்த கணவனை தேர்ந்தெடுக்கிறதுல வந்து கோட்டை விட்டுருவாங்க. அதற்கு காரணம் என்னென்னா வடமேற்கு வடக்கு வாசல். நிறைய இடங்களில் பார்த்தீங்கன்னா வடமேற்கு வடக்கு வாசலில் வந்து தலைவாசல் இருக்கும், அதே இடம் நீச்ச வாசல்னு சொல்லுவோம், அதே தென்கிழக்கு கிழக்கும் இருக்கும். இவங்களும் என்ன பண்ணுவாங்கன்னா அப்பா அம்மா கம்பல் பண்ணி திருமணம் பண்ணி வச்சுருவாங்க. திருமணம் பார்த்தீங்கன்னா காதலனோட இல்லை கள்ளக்காதலனோட ஓடிடுறது பூரா இந்த நீச்ச வாசல்கள் அமைப்பு.
நீச்ச வாசல் பண்ற வேலை.
அப்போது வீடெல்லாம் இது வேலை செய்யுமா, இது உண்மையா, இதெல்லாம் வந்து உருட்டு அப்படின்னு சொல்லி கூட இன்றைக்கி நிறையா பேர் சொல்லுவாங்க. ஆனால் அதை அனுபவிக்கிற மட்டும்தான் தெரியும் அதில் இருக்கிற வழி என்ன, கஷ்டங்கள் என்னன்னு சொல்லி தெரியும். அப்போது எப்போவுமே நீச்ச வாசல் எப்படி கொடுக்கணும், உச்ச வாசல் எப்படி கொடுக்கணும். அப்போ ஒரு உச்ச வாசல் கொடுத்து ஒரு நீச்ச வாசல் கொடுத்தா சரியாக இருக்குமான்னு கூட குழப்பம் நிறைய பேர்த்துக்கு இருக்கும். அப்போது கண்டிப்பாக அதுவும் மிகப்பெரிய அளவில் தவறான ஒரு செயல்களையும் ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால் எப்போ கொடுத்தாலும் சரியான இடத்துல சரியான vasthu முறைப்படி கட்டட அமைப்புகள் கொடுத்தா மட்டும்தான் ஒரு நல்ல பலனை கொடுக்கும்.
அந்த காலத்துல வாஸ்துங்கிறது பெருசா பார்க்கப்படல, ஆனா தேவையான மழலை செல்வம் இருந்தது. இன்னைக்கு பார்க்கப்படுது ஓரளவுக்கு, ஆனா தேவையான மழலை செல்வமே நம்ம கிட்ட இல்லை. அன்னைக்கு பெரியவங்க எல்லாம் சொன்னாங்க, வீட்டுக்குள்ள வரும்போது வாசல்ல குனிஞ்சு வா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஏன்னா தலை தட்டுற மாதிரிதான் வாசல். இன்னைக்கு நாம வாசலை தான் பெருசா அமைச்சு நம்மளுடைய பிரம்மாண்டத்தை வெளியே காட்டுறோம். அப்பா எப்படி வாசல் இருந்தது தெரியுமா, அருமையா இருந்ததுப்பா, வாசக்காலே அப்படி வச்சிருந்தாங்க அப்படின்னு. அப்ப இந்த முரண்பட்ட சில விஷயங்கள்லாம் நம்மளுடைய பாரம்பரியமான சந்தோஷமான வாழ்க்கைக்கு எடுத்துருச்சா அப்படின்னு.
நீங்கள் சொன்னது தான் 100% உண்மை. இன்னைக்கு நம்மளுடைய முரண்பட்ட வாழ்க்கைகள் தான் நம்மளுடைய பாரம்பரியமான வாழ்க்கையை கெடுத்துருச்சு. இதுதான் உண்மையும் கூட. எப்போவுமே நம்மளுடைய பழைய காலத்து வரவேற்பு முறையெல்லாம் பார்த்தீங்கன்னாலே யாரை பார்த்தாலும் குனிஞ்சு வணக்கம் சொல்லுவோம். வாங்கங்கிறதே இப்படி குனிஞ்சு தான் சொல்லுவாங்க. ஆனால் இன்றைக்கி யார் சொல்கிறோம்? ஹாய்ங்கிறோம், பாயின்னு சொல்கிறோம், அவ்வளோதான். இப்போது எல்லாருமே பிரம்மாண்டத்தை நோக்கி தான் போகிறோம். ஆனால் வாழ்வியலை நோக்கி யாருமே போகலை. அதே போல் உறவுகளை நோக்கி யாருமே போகலை. அப்போது பணத்தை நோக்கி மட்டும்தான் நம்ம பயணப்படுறோம். அப்போது உறவுகளுக்கான vasthu முறை என்ன அப்படிங்கிறதே இன்னைக்கு யாருக்குமே தெரியலன்னு தான் சொல்லணும். பழைய காலத்தில் vasthu இருந்துச்சா அப்படின்னா இருந்துச்சு. அப்போ வந்து தச்சர்கள் அப்படின்னு சொல்லி இருந்தாங்க, விஸ்வகர்மாக்கள் இருந்தாங்க. அவங்கெல்லாம் வந்து முறைப்படி எந்த வீடாக இருந்தாலும் அவங்க வந்து தான் வீடு வந்து அமைச்சு கொடுத்தாங்க. அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த கை அளவுகள் ஒன்று ஜான் இல்லை முழம் இல்லைன்னா கால் பாத அளவுகள் எடுத்து அதன்படி தான் வீடே வந்து அமைச்சு கொடுத்தாங்க. அந்த பழைய கால வாழ்க்கை முறையெல்லாம் பார்த்தீங்கன்னா கிராமங்கள்லாம் எடுத்துட்டிங்கன்னா சுற்றிலும் எந்த கிராமத்துலேயும் வீட்டை சுற்றி மரம் இருந்ததே இல்லை. நீங்கள் பழைய கிராமங்கள் போய் பாருங்கள், ஒரு ஆலமரமோ அரச மரமோ இருக்கும். அங்கே தான் இவங்க எல்லாம் ஒன்று கூடுவாங்க. அங்கே தான் நல்லது கெட்டதை பேசுவாங்க, பொது விஷயங்களை பேசுவாங்க. ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அப்படி கிடையாது. நான் பசுமை உலகத்தை உருவாக்குறேன், பசுமையாக பண்ணுறேன்னு சொல்லி மாடி தோட்டம் வைக்கிறேன்னு வீட்டை சுற்றி வச்சுக்கிறாங்க. இதை வந்து இன்றைய தலைமுறையினால ஏற்றுக்க முடியல. ஆனால் வாழ்வியல் முறை என்ன, நம்ம வாழ்வியல் முறையோட சரியாக ஒன்றிணைந்து வாழ்கிறோமா அப்படிங்கிறத யாருமே பார்க்கறது இல்லைல்ல. ஏன்னா பணத்தை நோக்கி பயணப்பட ஆரம்பிச்சிட்டோம். அப்போ இந்த வாஸ்துவுமே பணத்தை நோக்கி தான் பயணப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ தலைவாசல் அமைப்பு கொடுக்குறோம் இல்லைங்களா? தலைவாசல் அமைப்பு கொடுக்குறதே வந்து பெரும்பாலும் அந்த காலத்தில் கொடுத்தீங்கன்னா அதிகபட்சம் ஒரு 5.25 அடி 7 அடியை தாண்டலை. இன்றைக்கி அப்படி கிடையாது. இன்றைக்கி போனீங்கன்னா 10 அடி உயரத்து 11 அடி உயரத்தில் தலைவாசல் கொடுத்துருக்குறாங்க. ஓகேங்களா? இன்றைக்கி எங்கே போனாலும் சரிங்க, இந்த பிரம்மாண்டம் அப்படிங்கிறத கொடுக்கறதுல தவறு கிடையாது. ஆனால் அந்த கட்டடத்தோட உயரம் அகலம் எப்படி இருக்குன்னு பார்க்கணும். இப்போ சப்போஸ் உங்களை கட்டடம் வந்து நீங்கள் உயரமான கட்டட அமைப்பு கொடுத்தீங்கன்னா தலைவாசல் உயரம் கொடுத்தாலும் தவறு இல்லை. ஏன்னா அரண்மனைகள் எல்லாம் போனீங்கன்னா அரண்மனையோடைய உயரம் வந்து அதிகம். அப்போ அந்த இடத்துல நீங்கள் உயரமான தலைவாசல் கொடுக்கலாம். இன்றைக்கி அப்படி கிடையாது. வீட்டோட உயரம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரூஃப் மட்டும் வந்து 11 அடி வச்சுருக்கிறான். ஆனால் தலைவாசல் வந்து 8 அடி 9 அடி வச்சுருக்கான். முதல்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த தலைவாசல் நிலை கதவு இருக்கு இல்லைங்களா, அதுக்குமே ஒரு வாஸ்து முறைன்னு ஒன்று வச்சுருந்தாங்க. இப்போது வீடு தான் வாஸ்துங்கிறோம். அதே மாதிரி நம்ம மனித உடம்போட வீட்டை பொருத்தி தான் பார்க்குறோம். இப்போ தலை வாசல் அப்படின்னா தலைக்கானதுங்கிறோம், தலைவனுக்கானதுங்கிறோம். அதே போல் இந்த தலை வாசலில் நிலை கதவுகள் எப்படி கொடுக்கணும் அப்படிங்கிறதே இன்றைய தலைமுறை வாஸ்துக்கு தெரியறதில்லை. இப்போது தலைப்பகுதின்னு எடுத்துட்டிங்கன்னா நம்மளுடைய உணவுகள் எல்லாமே உட்கொள்ளக்கூடியது, நம்ம உணவு எல்லாமே நம்ம உடம்புக்கு சேரக்கூடியது எல்லாமே வாய் அப்படிங்கிற அந்த தலைப்பகுதியிலேருந்து தான் நம்ம சேர்த்துறோம். அப்போ இந்த வாய் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா நம்மளுடைய இரண்டு உதடுகளும் சேர்ந்தது தான் அந்த வாய். அதே போல தான் ஒரு வீட்டுக்கு தலை வாசல்னு கொடுத்தாலும் இரண்டு கதவுகள் அப்படிங்கிறது கொடுக்கணும். இன்னைக்கு எல்லா ஆர்கிடெக்டும் ஒத்த கதவு, பேசுறதுக்கே உறவுகளோட பேசுறதுக்கு நேரம் இல்லையே. அதனால தான் நான் செல்ஃபோனில் பேசுகிறோம். நீங்கள் வாஸ்துவும் நம்மளுடைய வாழ்வியலும் ஒன்றுக்கொன்று தொடர்புடையது. இதை நீங்கள் அப்படியே வாழ்வியலோட ஒப்பிட்டு பார்த்தீங்கன்னா அற்புதமாக இருக்கும். ஒவ்வொரு விஷயங்களுமே இன்னைக்கு நடக்கக்கூடிய விஷயங்களும் உங்களுடைய உடம்பும் அந்த வீடும் இதை ஒப்பிட்டு பார்க்குறப்ப நீங்களே தீர்வை ஈஸியாக கண்டுபிடிக்கலாம். அப்போ நீங்கள் ஒத்த கதவை வச்சு ஒரு வீட்டை கட்டிட்டு உறவுகள் வா வான்னா எங்கேருந்து வருவாங்க? ஒரு உறவுகளும் வரவே மாட்டாங்க. இதெல்லாம் வந்து வாஸ்துல ரொம்ப நுணுக்கமாக ஆழமாக பார்க்கக்கூடியதவங்களுக்கு மட்டும்தான் பெரும்பாலும் இது தெரியுது. மற்றவங்களை குறை சொல்லி ஒன்றும் பயன் இல்லை. பட் இனிமேல் வீடு கட்டக்கூடியவர்கள் வந்து ஒரு நல்ல அனுபவம் பெற்ற வாஸ்து நிபுணர்களை வச்சு கட்டுங்க. நிச்சயமாக 100% பலன் எடுக்கலாம்.
நம்ம அந்த குறிப்பிட்டது போல இந்த குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது இப்போ ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியா இருக்கு. அதற்கும் வாஸ்துக்கும் என்ன சொல்றது?
குழந்தை பாக்கியம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பொதுவாகவே கிழக்கு சூரியன், ஒரு சூரியன் ஆண் மகன் பவர்ஃபுல்லாக இருந்தால் தான் அங்கே குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறதே கிடைக்கும். ஓகேங்களா? கிழக்கு அப்படிங்கிறதே இந்திரனுக்கானது. இந்திரன் அப்படின்னாலே இந்திரியம் அப்படின்னு சொல்லி தான் நம்ம எடுத்துக்குவோம். அப்போது இந்த கிழக்கு பகுதியில் ஒரு அடைபட்ட அமைப்போ இல்லை கிழக்கு பகுதியில் ஒரு செப்டிக் டேங்கோ இல்லை தென்கிழக்கு பகுதியில் ஒரு கீழ்நிலை நிலத்தடி நீர் தொட்டிகளோ இல்லை மேல்நிலை நீர் தொட்டிகளோ அமைச்சுக்கிட்டீங்கன்னா அந்த இடத்துல குழந்தை பாக்கியம் என்பது தடைபடும்.
ஏன்னா கிழக்கு அக்னிக்கானது இல்லையா, கிழக்கு சூரியனுக்கானது இல்லையா. அப்போது அந்த அக்னி அப்படிங்கிறது உடம்புல வந்து சூடு அப்படிங்கிறது இருந்தாதான் குழந்தை அப்படிங்கிறது உருவாகும். ஒரு குளிர்ந்த உடல்ல வந்து ஒரு குழந்தை பிறப்பு உருவாக்குறது ரொம்ப ரொம்ப கடினம். எப்பவுமே சூடான உடம்பா இருந்தால் மட்டும்தான் அது வந்து குழந்தை கிடைக்கிறதுக்கு ஈஸியாக கிடைக்கும். அப்போது அந்த வெப்பமே வந்து அதிகமாக இருக்கணுமா குறைவாக இருக்கணுமா அப்படிங்கிறது ஒரு அளவு இருக்குல்ல. அளவுக்கு அதிகமான வெப்பம் இருந்தாலும் சரியாக இருக்காது, குறைவான வெப்பம் குளிர்ந்திருந்தாலும் அது சரியாக இருக்காது. அதுதான் வந்து நாங்கள் மீண்டும் மீண்டும் இந்த கிழக்கு பகுதி கிழக்கு பகுதிங்கிறோம். அப்போ கிழக்கு பகுதியில் ரெண்டு விஷயம், வடகிழக்கு தென்கிழக்கு. இப்போது தென்கிழக்கு பகுதியில் கிழக்கு பகுதியில் செப்டி டேங்கு, தண்ணி தொட்டி, மேல்நிலை தண்ணி தொட்டி கிழக்கு அடைபட இருந்தால் இது கொடுக்கும். அதே போல் தென்கிழக்கு தெற்கு பகுதியிலும் செப்டி டேங்க் கொடுத்தாலும் சரி, தண்ணி தொட்டி கொடுத்தாலும் சரி, இல்லை தெற்கு பகுதியில் தவறான கட்டிட அமைப்புகள், இப்போ ஜன்னல்கள் இல்லாத அமைப்பு கொடுக்கறது, இல்லை அந்த ஏதாவது ஒரு அமைப்பில் வெட்டுப்பட்டு அந்த இடத்துல வந்து அமைப்பாக கொடுக்கறது, இல்லை கிச்சன் வந்து தென்கிழக்கு இல்லாத ஒரு கிழக்கு மத்தியத்தில் கொண்டு வந்து கொடுக்கறது, இந்த மாதிரி vasthu தவறுகள்லாம் பண்ணாலும் அந்த வீட்டில் குழந்தை பேர் என்பது கிடைப்பது அரிதாக தான் இருக்குது. அப்போது குழந்தைகள் அப்படின்னாலே தென்கிழக்கு பார்த்தா போதுமானது. அப்போது தென்கிழக்கு மட்டுமானா அப்படியே வடமேற்கும், இது ரெண்டுமே பெண்களுக்கான தானே. அப்போது வடமேற்கு திசையும் கொஞ்சம் நம்ம கவனித்து பார்க்கணும். வடமேற்கு திசையில் தண்ணி தொட்டிகள் இருந்தாலும் ஒரு சில இடங்களில் இந்த பாதிப்புகளை கொடுக்குது. கீழ்நிலை தண்ணீர் தொட்டி அது மட்டும்தான் வடமேற்கில் பாதிப்பு கொடுக்கும் ஒழிய மற்றபடிக்கு வடமேற்கில் பெருசாக பாதிப்புகளை கொடுக்கறது இல்லைங்க. அதே போல் இப்போ உங்களுடைய வீட்டுக்கு மொத்த இடத்துக்கும் வடமேற்கு திசையில் குளம், ஏரி, ஆறுகள் பக்கத்தில் வீட்டிலிருந்து ஒரு 50 அடி 100 அடி தூரத்தில் இருந்துச்சுன்னா அந்த குழந்தை அப்படிங்கிறது கிடைக்கிறதில்ல. இதுக்கு நீங்கள் ஒரு உதாரணமாக கூட சொல்லணும்னா கானாடு காத்தான்னு ஒரு பெரிய அரண்மனை, அந்த அரண்மனைக்கு வடமேற்கு திசையில் தான் குளம், அதுக்கு பக்கத்தில் ஒரு கோயில். அந்த அரண்மனை மிகப்பெரிய கோடீஸ்வரர்கள் இருக்கக்கூடிய அரண்மனையாக கூட இருந்தாலும் அங்கே வாரிசுகள்ங்கிறது இல்லை. அந்த வாரிசுகளுமே வந்து அங்கே தத்தெடுத்து அவங்க வளர்த்தக்கூடிய வாரிசுகளாக தான் இருந்தாருங்கிறத நம்ம வந்து புத்தகங்களை படித்தோம், ஊடகங்கள் வாயிலாக நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். அப்போது இந்த தென்கிழக்கும் வடமேற்கும் vasthu தவறுகள் இருந்துச்சுன்னா அந்த வீட்டில் குழந்தை கிடைக்காது. அதே போல் தென்கிழக்கு திசையில் அக்னி பகுதின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த இடத்துல வாழை மரம்னா நீர்த்தன்மை கொண்டது. அப்போ அந்த இடத்துல வாழை மரமோ இல்லை கற்றாழையோ இல்லை நீர் அதிகம் உறிஞ்சி எடுத்து கொண்டு வளரக்கூடிய செடிகள் தாவரங்கள் எது வச்சீங்கனாலும் அந்த வீட்லேயும் குழந்தை கிடைப்பது தாமதம் ஏற்படும், குழந்தை கிடைக்காது. அதே போல் இப்போ என்ன பண்ணணும்னா இந்த நீரை வந்து சேமித்து வைக்கக்கூடிய செடிகள்லாம் பார்த்தீங்கன்னா அதன் மேலே வந்து இந்த நீர் கூளைகள் இருக்கும். அது அந்த மாதிரி பெண்களுக்கு கர்ப்பப்பையில் நீர் கட்டிகள் வருது அப்படின்னாலே தென்கிழக்கு பகுதியில் தண்ணீர் தேங்கி இருக்கு. அப்போது அதுவும் வந்து அவங்களுக்கு அந்த பிரச்சனையை கொடுத்துரும், கர்ப்பப்பை தொடர்பான பிரச்சனை கொடுத்துரும். அதனால ஆமாம், இங்கேயும் நீர்க்கட்டிகளை ஏற்படுத்தி கொடுத்துரும். அதனால தென்கிழக்கும் வடமேற்கும் வந்து வாஸ்து சரியாக அமைச்சாங்கன்னா 100% குழந்தைகள் கிடைக்கும்.